மதுரையில இருந்து ஒரு உத்தரவு இருக்கு. மதுரையில இருந்து ஒரு உத்தரவு இருக்கு, 40 லட்சங்களை இழந்து விட்டேன் என்று சொல்லி. கண்ண மூடுமா? யார் அந்த நூர்ஜஹான்? நூர்ஜஹான் தானே பேரு? நூறுது கால் வந்துட்டு வா. வா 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 வா. முடிச்சிருமா? வரலாமா? வரலாம். 3 பகுதிகளாக உன்னுடைய பணத்தை நான் வாங்கி தரேன். இப்ப நேர்முகமா பேசக்கூடிய நிலையில அவன் இல்லை. உன் கண்ணுக்கு கொண்டு வந்து காட்டி உன்னுடைய பணத்தை நான் வாங்கி தரேன். பொறுமையாரு. ஒத்த கேட்டு வாங்குறத பத்தியா? பூர்ணமான அறிவு. நல்லா இருப்பாங்களே, போயிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வள்ளியூர் இஸ்லாமிய மக்கள் உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இந்த வீட்டில் 3.5 வருஷம் இரு. இந்த வீட்டில் 3.5 வருஷம் இரு. நிறைந்த வருமானத்தையும் செல்வத்தையும் தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
தொழில் வேண்டாம்.
தொழில் இல்லாமல் செல்வம் யாருக்கும் கிடைக்குமா?
கடன் பிரச்சனை 2 வருஷம் தான் போட்டிருக்கேன்.
இந்தா தொழிலை தாரேன், கடனை தீர்த்து தாரேன், கை நிறைய பணம். சிவாய நம என்று சிந்திக்கும் பொழுதெல்லாம் என்னையும் உணர்ந்து கொள்வாய். வாழ்க மகனே, வாழ்க. கர்மசாமிக்கு சந்திரகிராணம் வந்துருச்சு. நீதிபதி அவர்களே வருக. ஆ ஆ வரலாம் வரலாம். ஜனவரி மாதத்துக்குள்ள தலைமைச் செயலகத்தில் பணியை நிர்ணயம் செய்து தாரேன். இருக்கிற மனக்குழப்பத்தெல்லாம் தீர்த்து வெற்றியாகி தாரேன். பாக்கிய பின்னால் தனியாக பேசிக்கலாம். நிறைய பேர். முதல்ல ஒரு மாலை கொண்டு வாங்க. மதுரை பழனி என்னும் கிருஷ்ணன். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்பா செல்வ காங்கேயம் பழனிசாமி, கோம்பை கணேசன், கோம்பை மாரியப்பன்.
கோம்பை கணேசன் மாரியப்பன்லாம் வாங்க.
கர்மசாமிக்கு செல்வமாறு ஐஸ்வர்யமாறுடா. கோம்பை கணேசன் வெற்றி அடைவாயப்பா. என்னாலும் மாலை அடுத்து கர்மசாமிக்கு மாலை வரும். மாரிய.